கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அருள்வளம் பொழியக்கூடிய நேரங்களில் ஒன்றான இந்த ஜும்மா வேளையிலே இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பல முஸ்லிம்கள் ஒன்றுக்கும் உதவாத காரணங்களை எல்லாம் சொல்லி இந்த ஜும்மாவுக்கு வராமல் இந்த நேரத்தை வீணடித்து கொண்டிருக்கின்ற வேளையில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உண்மையாலுமே கருணை கொண்டு நம்மையெல்லாம் இங்கே குழுமச் செய்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். எனது அருமை சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் அத்துணை பேருமே தான் மேற்கொண்டிருக்கின்ற காரியங்களில் வெற்றியை மட்டுமே காண வேண்டும். தோல்வி என்பது, நஷ்டம் என்பது, கஷ்டம் என்பது, இழப்பு என்பது வந்துவிடக்கூடாது என்ற முன் எச்சரிக்கையோடு, முன் ஏற்பாடோடு தன்னுடைய காரியங்களை, செயல்பாடுகளை அமைத்து கொண்டிருக்கிறார்கள். சமீபத்திய செய்திகளில் ஒரு மூன்று செய்திகள். ஏழை எளிய வறிய சோற்றுக்கு கூட திண்டாடக்கூடிய குடும்பத்தில் இருந்து எவ்வித வசதி வாய்ப்பும் இல்லாத நிலையில் நாம் பார்க்கிறோம், ஆங்காங்கே ஒன்றொன்றாக மிக தாழ்வான குடும்ப நிலையிலிருந்து படித்து, கஷ்டப்பட்டு படித்து, முயன்று படித்து தான் ஒரு உயர்ந்த பதவிக்கு வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு வெற்றி அடையக்கூடிய மிகப்பெரிய பதவியை IAS, IPS இன்னும் இந்திய அளவில் உயர்ந்த மட்டத்தில் இருக்கக்கூடிய பதவிகளை, பொறுப்புகளை சமீப காலமாக பார்க்கிறோம். எந்த ஒரு உதவியும் இல்லாத, வசதி வாய்ப்பு இல்லாத குடும்பங்களிலிருந்து பல மாணவர்கள் ஜெயித்து வருகிறார்கள். அதே வேளையில் அதிக அளவு பணத்தை பெற்றுக்கொண்டு இந்த வேலைகளை பெறுவதற்கு உண்டான அடித்தளமான அந்த பயிற்சிகளுக்காக லட்சக்கணக்கில் பெற்றுக்கொண்டு பயிற்சி அளிக்கக்கூடிய பல்வேறு நிறுவனங்களில் படித்து கொண்டிருக்கின்ற பல மாணவர்கள் அடிப்படை தகுதியை கூட பெற முடியாமல் ஃபெயிலாகி போகிறார்கள். அதையும் பார்க்கிறோம். அதில் ஒரு சில மாணவர்கள் விதிவிலக்காக ஜெயித்து வருகிறார்கள், பணத்தை கட்டி படிப்பவர்கள்.
இதுல நாம பார்க்க வேண்டியது இந்த பூஜ்ஜியத்திலிருந்து முன்னெடுத்து உயர்ந்த பொறுப்பை எடுக்கிற ஒருவரின் நிலை. இன்னொரு விதமான செய்தி பார்க்கிறோம். நாட்டிலே பல்வேறு இடங்களிலே கால சூழலுக்கு ஏற்ப விவசாயம் பல்வேறு முறைகளிலே நடக்கும். நெல் விளைவிப்பார்கள், கோதுமை விளைவிப்பார்கள், பருத்தி விளைவிப்பார்கள், மற்ற பழ வர்க்கங்கள் விளைவிப்பார்கள். இப்படி விவசாயம் செய்யக்கூடிய கோடானு கோடி விவசாயிகளுக்கு மத்தியில் அதே அளவு நிலத்தை வைத்துக்கொண்டு அதே பயிரை அதே அளவு விதைகளை இட்டு மற்றவர்கள் எடுக்கக்கூடிய மகசூலை விட 3, 4, 5, 10 மடங்கு வரைக்கும் எடுக்கக்கூடிய விவசாயிகளும் ஆங்காங்கே செய்தித்தாள்களில் வரத்தான் செய்கிறார். ஒரே வியாபாரத்தை ஒரு கடை வீதியில் பல பேர் செய்வார்கள். முதலீடை பொறுத்தவரை ஏறக்குறைய சமமாக செய்து அந்த தொழிலை நடத்துவார்கள். ஆனாலும் பாருங்கள், ஒரு சிலர் மட்டும் அதிலே சிறந்த நிலையை அடைந்து வருமான உயர்வை பெரு அளவிலே பெற்று லாபத்தை அதிகம் பெற்று முன்னேற்ற நிலையிலே சென்று கொண்டே இருப்பார்கள். மற்றவர்கள் ஏதோ நடக்கும், மற்ற விவசாயிகள் ஏதோ செய்வார்கள், மற்ற மாணவர்கள் ஏதோ படிப்பார்கள், இப்படியாக இருக்கும். இப்படி நிகழ்வுகள், பலதரப்பட்ட நிகழ்வுகள் இந்த உலகத்தில் இருக்குது. ஒரு மாணவன் ஜெயிக்கிறான் என்றால் சாதாரணமாக எல்லோரும் படிப்பது போல ஒருவன் படித்து வருவதற்கும், இதை விட்டா நம்முடைய தலைமுறை போச்சுன்னு நினைச்சு இதுல ஜெயிச்சு வந்தாதான் நம்முடைய தலைமுறை நிலைத்து நிற்கும் என்ற ஒரு வைராக்கிய வெறியோடு ஒருவன் படிப்பதற்கும் வித்தியாசம். விவசாயம் பண்ணக்கூடிய அந்த விவசாயி இதுல நாம சாதிச்சு காட்டணும் என்று திட்டமிட்டு அறிவுபூர்வமாக உழைத்து செயல்படுத்தி ஜெயிப்பது என்பது ஒரு காரணமாக இருக்கும். வியாபாரமும் ஏறக்குறைய அப்படித்தான். இந்த வியாபார நுணுக்கத்தை சரியான வகையில் பயன்படுத்தி செயல்படுத்தி தளர்வு இல்லாமல் தொய்வு இல்லாமல் அதற்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை சரியாக முறையாக கொடுத்து உழைத்து முன்னேறுபவர்கள் இருக்கையில் பல பேர் ஏனோ வியாபாரம் செய்து கொண்டிருப்பார்.
இன்னும் பல பேர் இருக்கிறாங்க. அவன் பண்றான், நான் பண்றேன், அவர் படிக்கிறாரு, நான் படிக்கிறேன், அவர் இந்த பயிர் போட்டிருக்கிறாரு, நான் போடுறேன், இப்படியான பலர். இவர்கள் எந்த தரத்தில் வருவாங்கன்னா, இந்த இரண்டாம் நிலை பார்க்குறோம்ல, ஏதோ செய்கிறார், அப்படிதான் வருவாங்க. இந்த முன்னேற்றம் குறித்து பரவலாக ஒரு கதை சொல்லுவாங்க. இரண்டு நபர்கள் ஒரு இடத்தில் புதையல் இருப்பதை தெரிந்து கொண்டு பள்ளம் நோண்டுகிறார்கள். மிக குறைந்த இடைவெளியை விட்டு ஒருவர் ஒரு இடத்தில் நோண்டுகிறார், அடுத்தவர் இன்னொரு இடத்தில் நோண்டுகிறார். ஒரு குறிப்பிட்ட அடி ஆழத்தில் புதையல் இருக்கிறது என்று தெரிந்து கொண்டு இரண்டு பேரும் யாருக்கும் சொல்லாமல் நோண்டுகிறார்கள். ஒருத்தர் விறுவிறு விறுவிறுன்னு எப்படியாச்சும் ஃபர்ஸ்ட் எடுத்துடணும், ரொம்ப வேகமா நோண்டுறார். உதாரணத்துக்கு ஒரு 15 அடி வச்சுக்கோங்களேன் ஆழம், விறுவிறுன்னு நோண்டுறார். பக்கத்தில் ஒரு உள்ளவர் அவரும் நோண்டுறார், ஆனா அந்த வேகம் இல்லை. முதல்ல நோன்றவர் விறுவிறுன்னு நோண்டிட்டு 15 அடி போயிடுறாரு, புதையலை பார்க்குறாரு, எடுக்கிறாரு, வெளியேறாரு, சந்தோஷமா வெளில வர்றாரு, புதையல் கிடைச்சிருச்சு. அடுத்த ஒரு குழியில இறங்கி நோண்டிட்டு இருந்தார்ல, அவர் 14 அடி போயிருப்பார். இன்னும் ஒரு அடி போயிருந்தா அவருக்கு புதையல் கிடைக்கும். அவர் என்ன செய்யறாரு, இதுல புதையல் இருக்காது போல, அதனால அவன் நோண்டு நல்ல அவன் முடிஞ்ச வரைக்கும் எடுத்துட்டு போயிட்டான், அதனால அதுல போய் நம்ம திரும்ப நோண்டுவோன்னு அந்த குழியில முன்னாடி இறங்கி புதையல் எடுத்துட்டு போன குழியில இவர் குழியை விட்டு வெளியே இறங்கி அந்த குழியில இறங்குறார். போறாரு போறாரு, இன்னும் 10 அடி போறாரு. முதல்ல புதையல் எடுத்துட்டு வெளியில வந்தார்ல, அவர் என்ன செய்யறாரு, இந்த இரண்டாம் அவர் நோண்டிய குழி 14 அடி நோண்டிட்டு விட்டுருக்கார்ல, அந்த குழியில இறங்குறார். இறங்கி இன்னும் ஒரு அடி தான் நோண்டுறாரு, மீண்டும் புதையல் கிடைக்கும். எடுத்துட்டு வெளியில வர்றார், புதையல் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்றார். உள்ள போறவர் எனக்கு இன்னும் கிடைக்கலையேன்னு நோன்றார் நோன்றார், நோண்டிக்கிட்டே இருக்கார், பள்ளத்தை தோண்டிக்கொண்டே இருக்கிறார். இது ஒரு ஒப்பீட்டுக்கு நம்முடைய பல பேருடைய வாழ்க்கை நிலை யதார்த்தம் இப்படிதான் இருக்கு. ஒரு முயற்சி, இதை செய்தால் இந்த மாதிரி வெற்றி கிடைக்கும், இந்த பரீட்சையில் வெற்றி பெற வேண்டுமென்றால் என்னென்ன மாதிரியெல்லாம் முயற்சி எடுக்க வேண்டும், இவ்வளவு தூரம் படிக்க வேண்டும், இவ்வளவு சிலபஸ் கவர் பண்ண வேண்டும், விவசாயத்தில் இந்த துறையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் இந்த நேரத்தில் விதை விதைக்க வேண்டும், களை எடுக்க வேண்டும், உரம் தெளிக்க வேண்டும், ஊடு பயிர் எடுக்க வேண்டும், நாற்று பறிக்க வேண்டும், அதை பிறகு அதை மெருகூட்ட வேண்டும், பாத்தி கட்ட வேண்டும், இந்த மாதிரி தொடர்ச்சியான வேலைகளை அவர் திட்டமிட்டு செய்து கொண்டிருப்பார். அலட்சியம் காட்ட மாட்டார், ஜெயித்தும் விடுவார். வியாபாரம் செய்பவரும் அப்படித்தான். ஜெயிப்பவர் என்ன செய்வார், அதிலே முழு கவனம் செலுத்துவார், முழுமையாக ஈடுபடுத்துவார், அந்த வியாபாரத்தோடு ஒன்றி போய் விடுவார்.
சும்மா ஏனோ தானன்னு செய்பவர் ஜெயிக்கவே மாட்டார். இது நம்ம அல்லாஹுடைய கலாக்கதிர் வேற. அல்லாஹ் நாடி அப்படி பிச்சுக்கிட்டு கொட்டுதில்ல, அதெல்லாம் விட்டுருங்க. அல்லாஹ் நமக்கு எழுதியிருப்பான், இந்த முயற்சி பண்ணி இதை செய்ய, இப்படி செஞ்சா உனக்கு வெற்றின்னு எழுதியிருப்பான், ஆனா நம்ம செய்ய மாட்டோமே. இப்படித்தான் நம்முடைய பெரும்பாலானோருடைய வேலைகள் எல்லாமே, நம்முடைய வாழ்க்கை முறையும் அப்படித்தான் இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமின்களுக்கென்று வெற்றி பெறுவதற்கென்று பல வழிமுறைகளை சொல்லி காட்டுகிறான். அதிலே ஒரு அறிவுரையாக அல்லாஹ் சொல்லுவது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டோர்களே, உதுஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃப, நீங்கள் இந்த இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள். எப்படிங்க? முழுமையாக நுழைந்து விடுங்கள். சும்மா நானும் படிக்கிறேன்னு மேலோட்டம் படிக்கிற மாதிரி இல்லை, நானும் விவசாயம் பண்றேன்னு மேலோட்டமா விவசாயம் பண்றதல்ல, நானும் வியாபாரம் பண்றேன்னு மேலோட்டமா வியாபாரம் பண்ணுவது போல அல்ல. நீங்கள் எதை செய்தாலும் முழுமையாக அதிலே நீங்கள் நுழைந்து விடுங்கள். அல்லாஹ் மார்க்கத்திலிருந்து நமக்கு ஆரம்பிக்கிறான். சொல்லிவிட்டு சொல்லுகிறான், வலா தத்தபியு ஹுதுவத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவட்டை ஒரு காலும் பின்பற்றி விடாதீர்கள். நீங்க இப்படியெல்லாம் செய்யுங்க, முழுமையா ஈடுபடுங்கன்னு சொல்லிட்டு ஷைத்தானுடைய அடிச்சுவட்டை பின்பற்றிடாதீங்க. நீங்க படிக்கிறீங்களா, ஷைத்தானுடைய அடிச்சுவட்டுக்கு போயிடாதீங்க, நீங்க ஜெயிக்க முடியாது. நீங்கள் விவசாயம் பண்றீங்களா, அதுல ஷைத்தானுடைய அடிச்சுவட்டை பின்பற்றி விடாதீர்கள், நீங்கள் அதிலே முன்னேற்றம் காண முடியாது. நீங்கள் வியாபாரம் செய்கிறீர்களா, சைத்தானின் அடிச்சுவட்டை பின்பற்றி விடாதீர்கள், நீங்கள் அதில் முன்னேற்றம் காணவே முடியாது. அல்லாஹ் சொல்லுகிறான். அதுல நீங்க எதை செய்வதாக இருந்தாலும் நீங்கள் முழுமையாக அதில் நுழைந்து விடுங்கள், சைத்தானுடைய அடிச்சுவட்டை பின்பற்றாதீர்கள். இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், அந்த சைத்தான் உங்களுக்கு பகிரங்க எதிரி அல்லாஹ் சொல்லுகிறான். அப்போ நம்முடைய வாழ்க்கை முறையில எப்படி நாம் நடந்து கொண்டிருக்கிறோம்? இஸ்லாத்துல முதல்ல பேசிக், அதுல முழுமையாக இருக்கிறோமா? அல்லாட்ட கேட்கிறோம், யா அல்லாஹ் எனக்கு இதை கொடு, இந்த நோயிலிருந்து நிவாரணம் கொடு, எனக்கு இந்த வியாபாரத்தில் வளர்ச்சியை கொடு, என் பிள்ளையுடைய படிப்பிலே இதில் முன்னேற்றத்தை கொடு. கேட்கிறோம். எந்த அளவுக்கு? வாய் மொழிகிற அளவுக்கு தான் கேட்கிறோம். உள்ளம் மொழிகிறதா? அல்லாஹ்வால மட்டும்தான் முடியும். அல்லாஹ் நாடினால் தான் நடக்கும், அல்லாஹ் நாடாமல் எதுவுமே செய்ய முடியாது என்று முழுமையாக அல்லாஹ்வை சார்ந்திருப்பது தான் இந்த இஸ்லாத்தில் முழுமையாக நுழைவது. அல்லாட்ட கேட்டுட்டோன்னு சும்மா அடிச்சு விடுறதில்ல, யார்கிட்டையும் அப்ளிகேஷன் போற மாதிரி போடுறதில்லை, அல்லாவிடம் உரிமையாக கேட்பது. எல்லாம் நீ கொடுக்கலன்னா நான் எப்படி பெறுவேன், நீ கைவிட்டுட்டா நான் எப்படி ஜெயிப்பேன், நீ உதவி செய்யலைன்னா நான் நஷ்டவாளி ஆயிருவேன். அப்படி கேட்கணும். அப்படி கேட்கிறோமா? அப்படி கேட்டோம்னா நம்ம இஸ்லாத்துல முழுமையா இருக்கிறோம்னு அர்த்தம். கேட்கலைன்னா அங்க பிசுறு இருக்கு, ஏதோ வியாபாரம் பண்ற மாதிரி, ஏதோ விவசாயம் பண்ற மாதிரி, ஏதோ படிக்கிற மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கை என்பதை நாம உள்ளத்துல வச்சுக்கணும். முழுமையாக நுழைகிறது எப்படி? அல்லாஹ்வை முழுமையாக சார்றது எப்படி? ஃபிரௌனு துரத்துனா மூசா அலைஹிஸ்ஸலாத், எல்லாருக்கும் தெரியும் தானே. மூசா அலைஹிஸ்ஸலாத்து அவரோட சார்ந்திருக்கிற மக்களை ஃபிரௌன் துரத்திட்டு அவனோட படையோட துரத்திட்டு வர்றான். துரத்திட்டு வர்ற போது ஃபலம்மா தரா அல் ஜமஆனி கால அஸ்ஹாபு மூசா இன்னால முத்ரகூன், இரண்டு கூட்டத்தாரும் ஒருத்தரை ஒருத்தர் பார்க்கறாங்க, ஒரு தூரத்தில் டிஸ்டன்ஸ்ல பார்க்கறாங்க. அப்ப மூசாவுடைய மக்கள் சொல்லுகிறார்கள், நாம் அகப்பட்டு கொண்டோம் மூசா, உன்னை நம்பி வந்தோமே, நாங்கள் அகப்பட்டு கொண்டோமே. மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த நேரத்தில் சொல்லுகிறார்கள், கால கல்லா, அப்படி இல்லை, இன்ன மய்ய ரப்பி சயதீன். அவர்கள் சொல்லுகிறார்கள், என் இறைவன் என்னுடன் இருக்கிறான், என் இறைவன் என்னுடன் இருக்கிறான் என்று சொன்னார்கள். எந்த மாதிரி நேரம், வேற ஒரு சோர்ஸும் கிடையாதுங்க. திரும்புனா அடிப்பான், கொன்னுடுவான், நேரா போன கடல். அந்த நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகிறார்கள், என்னுடைய ரப்பு என்னோடு இருக்கிறான். இதுதான் முழுமையாக நுழைதல். நம்மகிட்ட இருக்குதா? நம்ம தான் பார்க்கணும். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேரும் ஹிஜ்ரத் பண்ணி மக்காலேருந்து மதீனாக்கு வர்றாங்க. அப்போ வரக்கூடிய அந்த நேரத்தில் ஒரு குகையில தங்குறாங்க. சௌருங்கிற ஒரு குகையில தங்குறாங்க. மக்காவிலிருந்து இந்த குறைஷிகள் கூட்டம் எப்படியாவது கொன்று ஒழித்து விட வேண்டும் என்று துரத்தி கொண்டு வருகிறார்கள். இவர்கள் ஹிஜ்ரத் செய்து வருகின்ற வழியில இந்த குகையில தங்குறாங்க. அபூபக்கரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு பேரும் தங்க ஒதுங்குகிறார்கள். ரொம்ப வசதி இல்லாத ஒரு குறுகலான சின்ன பொந்து, பாறையுடைய பொந்து.
வெளியில நிக்கிறவங்க இப்படி பார்த்தா தெரிஞ்சு போயிடும். ஆனாலும் அங்கே அந்த படையினர்கள் வருகிறார்கள், அந்த வாசலிலே நிற்கிறார்கள். அல்லாஹ் அவருடைய கண்ணுக்கு திரையிடுகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல அபூபக்கர் சொல்லுகிறார்கள், அவர்கள் குனிந்து பார்த்தால் நம்மை கண்டுபிடித்து விடுவார்களே. நிக்கிறாங்க, குனிஞ்சு பார்த்தா கண்டுபிடிச்சிருவாங்க, நம்ம அவ்வளவுதான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். என்ன சொன்னாங்க? அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்று சொன்னார்கள். அப்போ நம்முடைய நிலை எப்படி இருக்கிறது, நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? சும்மா ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கெல்லாம் அல்லாட்ட கேட்டோம், ஒன்றும் நடக்கலை, அதனால அவுலியாட்ட கேட்போம். இப்படிதானே பெரும்பாலான மக்கள் அப்படிதானே போறாங்க. சரி, இந்த டாக்டர்கிட்ட வைத்தியம் பண்ணிட்டோம், சரியா வரல, அடுத்த டாக்டர்கிட்ட போயிடும். தவறில்லை. ஆனால் அதற்கு முன்பாக அல்லாஹ்விடத்தில் தவக்கல் வைத்தோமா? நீங்கள் இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்திருக்கிறீர்களா? இதுதான் நம்முடைய கேள்வி. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் இருந்தாங்க, நாடியெல்லாம் தளர்ந்து போச்சு, நிக்கவே முடியல. பல வருஷம் வாலிப வயதிலிருந்து குழந்தை வேணும் குழந்தை வேணும்னு வரம் கேட்டு அல்லாஹ்விடத்திலே கையேந்தி கொண்டே இருக்கிறார்கள். முதுமை நிலையை அடைகிறார்கள். ஆனாலும் கூட அவர்கள் பிரார்த்தனையை கைவிடவில்லை. அல்லாஹ்விடத்துல கேட்கிறாங்க, யா அல்லாஹ் எனக்கு பிள்ளை செல்வத்தை கொடு. நமக்கு தாங்க பெருசு, நமக்கு தான் இதெல்லாம் பெரிய கஷ்டம். அல்லாஹ் அருள் புரிகிறான், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தருகிறான். அந்த முதிய வயதில் நாடி நரம்புகள் தளர்ந்து போன அந்த வயதில் ஒரு நபியை அவருக்கு நபியாக தருகிறான். இதுதான் இஸ்லாத்துல முழுமையா நுழைகிறது. நம்மகிட்ட இருக்குதா? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வரலாறு கேட்டுக்கிட்டே தான் இருக்கும். அவர்களை பிடித்து சூழ்ச்சி வலையினால் சிறையில் கொட்டடியில் தள்ளப்படுகிறார்கள். அல்லாஹ்வை சார்ந்திருந்தார்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ்வை முழுமையாக சார்ந்திருந்ததினால், அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு இருந்ததினால் அல்லாஹ் அந்த ஆட்சி அதிகாரத்திலே உட்கார வைத்தான் ஒரு நாள். காரணம் என்ன? அல்லாஹுவை முழுமையாக சார்ந்திருந்தார்கள். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறதா? ஒரு சின்ன ஒரு சம்பவம் நடந்தால் போதுமே, அல்லாஹ் மேல இருக்கிற நம்பிக்கையில அப்படியே ஒரு விரிசல் வருதே. முழுமையாக நம்ம சார்ந்து இருக்கிறோம், முழுமையா அல்லாட்ட கையேந்திரோமா? ஏதோ விழுந்து விழுந்து தொழுகிறதுனால, ஏதோ நம்ம கூடுதல் நம்ம வந்து இபாதத்து செய்யறதுனால, கரெக்டா நோம்பெல்லாம் வைக்கிறதுனால, நீங்க ஜக்காத்தெல்லாம் கொடுக்கறதுனால நீங்க அல்லாஹ்வோட ரொம்ப நெருங்கிட்டேன்னு அர்த்தமா? நீங்க இஸ்லாத்துல முழுமையா நுழைஞ்சிட்டீங்கன்னு அர்த்தமா?
உள்ளம் பேசணும். அல்லாஹுவின் பெயர் கூறப்பட்டால், அல்லாஹுவின் வசனங்கள் ஓதப்பட்டால் உள்ளங்கள் நடுநடுங்கும். அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ் நம்மை கண்டித்து விடுவான், தண்டித்து விடுவான். அல்லாஹ் அன்றி நமக்கு ஒன்றுமே நடக்காது. நம்முடைய முயற்சியினால் ஒன்றுமே இல்லை, அல்லாஹ் நாடினால் தான் நடக்கும் என்ற உள்ளார்த்தமான உணர்வு இருக்கு பாருங்க, அது வேணும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும், நஷ்டம் வந்தாலும், இழப்பு வந்தாலும், துயரம் வந்தாலும், துன்பம் வந்தாலும், என்ன நடந்தாலும் அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்ற உணர்வு இருந்தால் நிச்சயமாக நாம் இந்த உலகிலும் ஜெயிக்க முடியும், மறுமையிலும் ஜெயிக்க முடியும். அத்தகைய ஒரு நல்ல வாய்ப்பை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் தந்தருள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாக ஜுமாவின் முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.